அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. இப்படி தாங்க CSK ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் CSK நேற்று மேட்ச் தோத்தா தான் தோத்துட்டாங்க, இப்போ கூட CSK பிளே ஆஃப்க்கு போக வாய்ப்பு இருக்கா அப்படின்றதாங்க வந்து பார்க்க போகிறோம். CSK வந்து நேற்று மேட்ச் தோத்தனால இப்போ ஒரு பெரிய சிக்கல் வந்து உருவாயிருக்குங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச் எல்லாத்தையுமே CSK வின் பண்ணால் கூட அவங்கனால வந்து பதினாலு பாயிண்ட் தான் வந்து எடுக்க முடியும். ஆனால் ஒரு டீம் வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு பதினாறு பாயிண்ட் வந்து தேவை. இதனால சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள என்ன ஒரு ஆசை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, போன சீசன்லையும் ஆர்சிபி பதினாலு பாயிண்ட் தானே வந்து எடுத்தாங்க. பதினாலு பாயிண்ட் எடுத்து ஆர்சிபி பிளே ஆஃப்க்கு போனாங்களே, அதே மாதிரி இனிமேல் வரப்போகிற மேட்ச் எல்லாத்தையும் வின் பண்ணி CSK பதினாலு பாயிண்ட் எடுத்தா ஆர்சிபி மாதிரி நம்மளும் பிளே ஆஃப்க்கு போக வாய்ப்பு இருக்குல்ல, அப்போ சிஎஸ்கேக்கு கடைசி வாய்ப்பு இருக்குதானா அப்படின்னு CSK ஃபேன்ஸு இந்த கடைசி வாய்ப்பை எதிர்பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே ஆர்சிபிக்கு இருந்த வாய்ப்பு மாறலாம் சிஎஸ்கேவுக்கு இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா போன சீசனில் ஆர்சிபி ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் தோத்துருந்தா கூட எந்த மேட்ச்லையும் மோசமான தோல்வி அடையலை. கஷ்டப்பட்டு எல்லா மேட்சையும் வின் பண்ண போய் தான் வந்து தோத்தாங்க. இதனால அவங்களோட நெட் ரன் ரேட் நல்லாவே இருந்துச்சு. அதனால தான் அடுத்த மேட்சஸில் கம்பேக் கொடுத்து ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க. ஆனால் நிஜமா சிஎஸ்கேவோட நிலமை அப்படியா இருக்குது? ஒவ்வொரு மேட்சையுமே ஜெயிக்கிறதுக்காண்டி விளையாடாமல் தோக்குறதுக்காண்டி விளாண்டு விளாண்டு அவங்களோட நெட் ரன் ரேட்டு பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. இதனால தான் பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல வந்து இருக்கும். இப்படி இருக்கும்போது இனிமேல் வரப்போகிற மேட்செல்லாம் வின் பண்ணுறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இது மட்டும் இல்லாமல் போன சீசனில் என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, எல்லா டீமுமே பிளே ஆஃப்காண்டி போட்டி போட்டாங்க. அதனால அந்த போட்டியில் ஆர்சிபி எப்படியோ முந்தி பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த சீசனில் நிலமை அப்படியா இருக்குது? டெல்லி, குஜராத், ஆர்சிபி இந்த மூணு டீமுமே பன்னெண்டு பாயிண்ட் எடுத்து சும்மா பாயிண்ட்ஸ் டேபிளில் கெத்தாக மூணு இடத்த பிடிச்சிருக்காங்க. இவங்க ஆல்மோஸ்ட் பிளே ஆஃபுக்கு ஒரு காலை வச்சுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு பக்கம் நாலாவது இடத்துக்கு மும்பை, லக்னோ, பஞ்சாப் இவங்க பத்து பாயிண்ட் எடுத்து பெரிய போட்டியை போட்டுட்டு இருக்காங்க. இவங்களோட போட்டிக்கு மத்தியில் CSK இனி எல்லா மேட்சையும் ஜெயிச்சு பதினாலு பாயிண்ட் எடுத்து பிளே ஆஃப்க்கு போகிறதெல்லாம் நடக்கிற காரியமா? அதனால சிஎஸ்கேக்கு இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அடுத்து வரப்போகிற மேட்ச் எல்லாத்தையும் வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிளில் எட்டாவது இடத்த பிடிக்கிறதே பெரிய விஷயங்க. அதனால இனிமேல் CSK என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தடவை நம்மளால் பிளே ஆஃப்க்கு தான் போக முடியல, மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டோம், இது வரைக்கும் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது நல்ல ஒரு இன்டென்ட் காட்டணும், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கணும்னு இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது வந்து வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து கொஞ்சம் முன்னேறணுங்க. இல்லைன்னா அஞ்சு கப்பு வின் பண்ணதுக்கு ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடும். இதுக்கப்புறமாவது CSK நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.